வணக்கம் நண்பர்களே. மனிதனை மனிதனாக ஆக்குவது எது? மனிதனை மிருகங்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவது எது? இதற்கு பல்வேறு பதில்கள் உள்ளன. இன்று இந்த கேள்வியை நம்ம மாற்றி கேட்டாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். மனிதனை இயந்திரங்களிடமிருந்து, செயற்கை நுண்ணறிவு போன்றவற்றிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவது எது? ஏன்னா மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் மனிதனுக்கும் செயற்கை நுண்ணறிவுக்கும் ஆன வித்தியாசம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா மிருகம் வந்து இயற்கையின் படைப்பு, அதில் குறைகள் இருக்கும். செயற்கை நுண்ணறிவு போன்றவை தொழில்நுட்பத்தின் விளைவு, மனிதன் உருவாக்குவது. மனிதன் எப்போவுமே இயற்கையை மேம்படுத்தவே முயன்று கொண்டே இருக்கும். ஏன்னா நம்முடைய பார்வையில் இயற்கை குறைபாடுதான தோணுது தோணுது. இப்போ வெளியில் பனி பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பனி பெய்யாமல் வெயில் அடித்தா நல்லா இருக்கும் இல்லையா? அப்போது என்ன பண்ணுறோம்? வெளியில் வந்து சூட்டை அதிகரிக்க முடியாது. இப்போ வீட்டுக்குள்ளே சூடை வச்சுக்கிற மாதிரியான சூழலை உருவாக்கிக்கிட்டோம். அட்லீஸ்ட் பனிக்குள்ளே நனையாமல் வீட்டுக்குள்ளே இருந்து ஜன்னல் வழியாக வெளியில் வேடிக்கை பார்க்க முடியுது. இந்த அளவு நாம் நாம் வாழும் சூழலைய மாற்றிக்கிட்டே இருக்கோம். அப்போது அதனோட இன்னொரு எல்லை தான் செயற்கை நுண்ணறிவு போன்றவை. ஏன்னா பொருட்களை மாற்ற முடியும், இடத்தை மாற்ற முடியும், ஒரு சூழலை மாற்ற முடியும். செயற்கை நுண்ணறிவை கொண்டு நாம் சிந்திக்கும் விதத்தையே மாற்ற முடியுது. இப்போ இந்த படத்தை நான் செயற்கை நுண்ணறிவை கொண்டு உருவாக்கினேன். இது மொழி, கவிதை, காருண்யம் இந்த மூன்றையும் இணைக்கும் ஒரு படம். அது எந்த விதத்தில் இணைக்குது, இவற்றுக்கிடையே என்ன தொடர்புன்னு நீங்கள் யோசிச்சுக்கலாம். இப்போ இந்த படத்தை ஒரு மனிதர் உருவாக்கணும்னா ஒரு அரை மணி நேரமாவது, சில மணி நேரங்களாவது ஆகும். அதை நான் உருவாக்க முடியாது, வேறு யாராவது ஒருவர் உருவாக்கணும். ஸோ எங்களுக்கு மனசில் தோன்றதை நான் அவர்கிட்ட சொன்னேன்னா அவர் அதை உள்வாங்கி அதன் அடிப்படையில் அந்த படத்தை உருவாக்குவார். அது எனக்கு திருப்தியாக இல்லைன்னா வேறு சில கரெக்ஷன்ஸ் சொல்லுவேன். இப்படி மாற்றி மாற்றி கடைசியில் ஒரு முடிவான ஒரு வடிவத்துக்கு வரும். அதற்கு சில மணி நேரங்கள் ஆகணும்னா கூட இரண்டு பேரோட உழைப்பு, நம்மளுக்கு என்ன வேணும்னு சொல்லி இன்னொருவர் உருவாக்கி எவ்வளவு நேரம் ஆகுது பாருங்க. உண்மையில் அதுதான் மனிதனுடைய பலம்னு சொல்ல முடியும். ஏன்னா மிருகங்களால் இதை செய்ய முடியாது. மிருகங்கள் கூட்டமாக சேர்ந்து ஒரு இடம் உணவு தேட போகலாம், புலம்பெயர்ந்து போகலாம், வேட்டையாட போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் மனிதனைப் போல இப்படி இரண்டு மிருகங்கள் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி எதையும் உருவாக்க முடியாது.
இப்போது மனிதர்கள் இருவர் தொடர்பு கொள்வதற்கு மொழி அவசியம். அந்த மொழியின் அடிப்படையில் தான் நம்முடைய சமூகம் உருவாகி இருக்கு. பண்பாடு எல்லாம் அதன் அடிப்படையில் தான் இருக்குது. இப்போ மொழி தான் மனிதனை மனிதனாக ஆக்குவதில் ஒரு முக்கியமான காரணின்னு சொல்லலாம். அதே சமயம் இன்று அந்த மொழியினால் என்ன பயன்னு யோசிக்கணும். ஏன்னா இப்போ செயற்கை நுண்ணறிவை கொண்டு உருவாக்க முடியுதுன்னா, மனிதன்கிட்ட சொல்கிறது போலே செயற்கை நுண்ணறிவுகிட்டையும் பேச முடியுது. அதை செயற்கை நுண்ணறிவு புரிந்து கொள்ளுது. ஆனால் அது உண்மையிலே புரிந்து கொள்ளுதா? இல்லை நான் ஒன்று ஒன்றுன்னு கொடுத்த உடனே அது பதினொன்றுன்னு சொல்லலாம், இல்லை ரெண்டுன்னு சொல்லலாம். அது எப்படி சொல்லும்? அது என்ன ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோ அதை சொல்லும். ஒன்று ப்ளஸ் ஒன்றுனா ரெண்டுன்னு சொல்லும். ஒன்றையும் ஒன்றையும் கூட்டா பதினொன்றுன்னு சொல்லும். ஸோ நாம் என்ன ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோமோ அது திருப்பி அதை தருது. என்ன செயற்கை நுண்ணறிவு ஒரு தனி மனிதருடைய ப்ரோக்ராம் இல்லாமல் பல்வேறு மனிதர்களின் ஒரு மனித குலத்தின் சிந்தனை எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த படத்தை உருவாக்குறதுன்னா இந்த மூன்றுக்கும் இடையேயான தொடர்பு என்னன்னு சொல்லி நான் என்னுடைய புரிதலில் உள்ளிட்டு அதை வந்து செயற்கை நுண்ணறிவு கிரகித்து கொண்டு தந்திருக்கு. இப்போது இந்த ரோஜா பூ ஏன் சிகப்பா இல்லை எனக்கு தெரியல. நான் ரோஜான்னு மட்டும் சொன்னேன். அது ஏதோ ஒரு விதத்தில் அதோட நிறம் வந்து அதோட பின்னாடி இருக்கிற எல்லா வண்ணங்களுக்கும் பொருந்தி இப்படி இருந்தால் நல்லா இருக்குங்கிற எண்ணத்தில் அது கொடுத்துருக்கு. இப்போ இதுதான் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். இப்போது மனிதனுக்கும் செயற்கை நுண்ணறிவுக்கும் ஆன வித்தியாசம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதே சமயம் செயற்கை நுண்ணறிவு நாம் நினைக்கிறது எல்லாத்தையும் தராது. அந்த வேறுபாடு இருக்குது. இப்போ நான் இதை உள்ளிடாமல் என் மனசுக்குள்ளே நினச்சா அதை அப்படியே உருவாக்கி கொடுத்தா இன்னும் வசதியாக இருக்கும் இல்லையா? ஒருவேளை எதிர்காலத்தில் அந்த தொழில்நுட்பம் வரலாம். அப்போ அது வந்துருச்சுன்னா என்ன வித்தியாசம் மனிதனுக்கும்? இப்போவே வந்து இதை வரைகிறதுக்கு ஒரு ஓவியர் தேவை இல்லைங்கிற நிலைமை ஆயிருச்சு. அப்போது நான் இதை பேசுகிறேன், இதை யாரோ கேட்குறீங்க, அந்த எண்ணத்தில் தான் நான் பேசுகிறேன் இல்லையா? இப்போ எதுக்காக இன்னொரு மனிதர் இதை கேட்கணும்? இப்போ இதை போன்ற ஒரு காணொலியை ஒரு செயற்கை நுண்ணறிவை கொண்டு உருவாக்கிவிட முடியும் என்று பல காணொளிகள் ஆங்கிலத்தில் குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு கொண்டு முழுமையாக உருவாக்கிடுறாங்க. அதோட வர வீடியோ, ஆடியோ, டெக்ஸ்ட் எல்லாமே செயற்கை நுண்ணறிவு உருவாக்கிடுது. அதையும் இன்றைக்கு கேட்டுட்டு தான் இருக்கோம். இப்போ யார் இங்கே முக்கியம்? உருவாக்குபவர் முக்கியமா, கேட்பவர் முக்கியமா? கேட்பவர் இருக்கிறதுனால தான் உருவாக்குறாங்க எதையோ ஒன்று. அப்போது மனிதர்கள் எல்லாமே ஒரு வித கன்சூமிங் மைண்ட் செட்டில் இருக்கும். அதாவது எது கிடைச்சாலும் அதை நுகர்வும் மனப்பான்மையில தான் இருக்கும்.
அதுதான் இங்கே ஒரு வித்தியாசம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருவர் ஒன்றை நுகரணும் அப்படின்னா வேறொருவர் அதை உருவாக்கணும். நம்ம இயற்கையிடமிருந்து நமக்கு தேவையான உணவு போன்றவற்றை எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் நாமளே அதை உருவாக்க தொடங்கணும். நாம் உருவாக்குனாலும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இயற்கையை கொண்டு அதை உருவாக்கணும். இப்போ அதை போல் எல்லாவற்றையுமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முயன்று கொண்டே இருக்கோம். இப்போ இதெல்லாம் என்ன வித்தியாசம்? திருப்பியும் அந்த பழைய கேள்விக்கு வரேன். மனிதனுக்கும் மிருகக்கும் செயற்கை நுண்ணறிவுக்கும் இடையில என்ன வித்தியாசம்னா அந்த புரிந்து கொள்ளும் திறன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ இந்த காணொலியையே இதில் பேசுகிற விஷயங்களை எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. இப்போ ஒருத்தருக்கு எவ்வளவு புரியுது, எவ்வளவு தெளிவாக புரியுது, சரியாக புரியுதுங்கிறது அந்த மனிதருடைய அறிவு, அனுபவம், தேடல், தேவை போன்றவற்றை பொறுத்தது. தமிழ்லையே பேசியிருந்தாலும் தமிழுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இது புரியும்னு சொல்ல முடியாது, கேட்குற ஆர்வம் இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ இதில் தான் வந்து நம்ம மனிதர்கள் வேறுபடுறோம். நம் புரிந்து கொள்ளும் திறன், நாம் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் மனிதர்கள் என்று சொல்லலாம், நமக்கு ஒரு மதிப்பு இருக்கும்னு சொல்லலாம். ஓ புரிந்து கொள்ளும் திறனற்றவர்களால் எந்த பயனுமே இல்லை. யோசிச்சு பாருங்க. இப்போ இதையே நான் முன்னே சொன்னது போல் ஒரு ஓவியர்கிட்ட சொல்லி இந்த ஓவியத்தை உருவாக்கினா அந்த ஓவியர் அதையெல்லாம் புரிந்து கொண்டு எனக்கு ஏற்ற விதத்தில் அதை வெளிப்படுத்தணும் இல்லையா? இப்போ நான் வேறு பல காணொலிகளில் வேறு விதமான ஓவியங்களை உருவாக்கியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதை எந்த மனிதனாலும் எளிதில் உருவாக்க முடியாதுன்ட்டு. ஏன்னா அதை மனிதனால் உருவாக்க முடியாதுன்னா அதை நான் இன்னொருவர்கிட்ட சொல்லி புரிய வச்சு அவர் அதெல்லாம் உருவாக்குவது அவ்வளவு எளிது கிடையாது. இப்போ அந்த அந்த புரியும் திறன் அதுதான் இங்கே வித்தியாசப்படுது. இப்போ செயற்கை நுண்ணறிவு முன்னரே சொன்னது போல் இந்த மலரோ இந்த ரோஜா பூவோட அந்த நிறத்தை வந்து வேறு விதத்தில் மாற்றி கொடுத்துருக்கு. இப்போ அது சிந்திக்கலை, அது ஏதோ ஒரு விதத்தை அல்காரிதம் படி இந்த கலர் சரியாக இருக்குன்னு தேர்ந்தெடுத்திருக்கு. இப்போ இதெல்லாம் தான் நாம் கவனிக்கணும். இப்போ இதையும் சரி செஞ்சால் இன்னும் ஒரு நல்ல ஓவியம் கிடைக்கலாம். இப்போ ம நாம் அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அது ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளும் போது தான் அவர் தேவைப்படுவார். ஒன்று புரிந்து கொள்ளாதவர் தேவையில்லை. அதாவது வேலை செய்யணும் அப்படின்னா அந்த வேலை எதுக்கு செய்கிறோம், ஏன் செய்கிறோம், எப்படி செய்யணுங்கிற புரிதல் இருக்கணும். இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவை நோக்கி நம்ம போகிறோம். பல இடங்களிலும் வந்து எல்லாமே இயந்திரமயமாக்கிட்டு வர பாக்கி வர இயந்திரமயமாக்கப்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து மனிதர்களால் இன்று முன்னை போல எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு செயல்பட முடிவதில்லைங்கிறது தான். இன்று உலகம் வேக வேகமாக மாறிக்கிட்டே இருக்கு. எல்லாராலையும் அந்த மாற்றத்தை பிடிச்சிக்கிட்டு தங்களால் மாற முடியலை. அதற்கு முக்கியமான காரணம்னு நான் கருதுவது மொழி. மொழி குறித்த புரிதல் இல்லாததுதான். முன்னரே சொன்னது போல் இந்த காணொளி தமிழில் பேசப்படும் போதே பு பலருக்கும் புரியலை அப்படிங்கும்போது இன்னும் இதோட சிக்கலான விஷயங்கள் நாம் எப்படி தெரிந்து கொள்வோம்? அப்போ நாம் யாருங்கிறத எப்படி நிர்ணயிக்கிறப்ப நம்முடைய பேசும் மொழி தான் நிர்ணயிக்குதுன்னு சொல்லலாம் இல்லையா? அந்த மொழிங்கிறது நாம் வாழும் சூழலால் நிர்ணயிக்கப்படுது. நாம் எங்கே பிறந்தோமோ அந்த இடத்துல என்ன மொழி பேசப்படுதோ அதுதான் நம்மளுக்கு தெரியும். அதே சமயம் நாம் எந்த குடும்பத்தில் பிறந்தோம், எங்கே வேலை செய்கிறோம், நம்முடைய நண்பர்கள் யார், அவர்கள்கிட்ட நாம் என்ன பேசுகிறோங்கன்னு அடிப்படையில் தான் நம்மளோட மொழி திறன் இருக்கும். இப்போது நீங்கள் தத்துவம் குறித்தெல்லாம் ஆர்வம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தத்துவம் வாசிச்சிருப்பீங்க, யார்ட்டையாவது பேசியிருப்பீங்க. அதாவது நீங்கள் புழங்கும் சூழலை கடந்து தத்துவம் குறித்த புரிதல் உங்களுக்கு இருக்கும். கவிதை, கலை, இலக்கியம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்று அந்த சூழலில் உங்களுக்கு அறிமுகமாயிருக்கணும். அப்போ அது இல்லை யாராவது ஒன்று சொல்லி கொடுத்துருக்கணும், இல்லை புத்தகம் மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கும். இதன் மூலமாக நாம் மொ நாம் வா வளரும் அந்த வாழும் சூழலை கடந்து நம்மால் செல்ல முடியும். இப்போ மொழி வந்து நாம் எந்த சூழலில் புழங்குறோமோ அந்த சூழலில் என்ன மொழி பேசப்படுதோ அதுதான் நம்மளுக்கு தெரியும். அதே சமயம் வாசிப்பின் மூலமாக, இன்னும் கற்றுக்கொள்வதன் மூலமாக நாம் அந்த சூழலை கடந்து வளர முடியும். அதுதான் ஒரு மொழியோட சிறப்பு. மொழி ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தை கடந்தது. இப்போ நம்ம தமிழ் பேசுகிறோம், இரண்டாயிரம் மூவாயிரம் வருடங்கள் பழசு அது. நாம் பேசும் பல விஷயங்கள் வந்து எப்போதோ யாரோ கண்டுபிடித்தது, யாரோ பேசியதெல்லாம் இருக்குது, நம்மளுக்கு எல்லாமே பதிவாக இருக்குது. இப்போ அந்த மொழி வந்து காலம், இடம் போன்றவற்றை கடக்க உதவும். நாம் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா காலத்தாலும் இடத்தாலும் பிணைக்கப்பட்டிருக்கோம். ஒருத்தர் வந்து ஒரு நேரத்தில் ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். ஆனால் மொழியை கொண்டு அவரால் அந்த இடத்தை கடந்து, காலத்தை கடந்து விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும், சிந்திக்க முடியும். இப்போ அது மொழி ஒரு முக்கியமான விஷயம். மனிதன், மிருகம், செயற்கை உணர்வு எல்லாவற்றையும் ஒரு விதத்தில் இணைப்பதும் மொழி தான். நாம் ஒரு நாய்கிட்ட பேச முடியும், சிட்டுனா உக்காரும், கமாண்டெல்லாம் பண்ண முடியும், மிருகங்களை ட்ரெயின் பண்ண முடியுது. எல்லாமே மொழியை கொண்டு தான் பண்ணுறோம். இப்போ மொழியை கொண்டு மூன்றையும் தொடர்பு படுத்திக்க முடியும். அதே சமயம் என்ன வித்தியாசம் அப்படின்னா அந்த மொழியை புரிந்து கொள்ளும் திறன் அது மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. அது எந்த அளவு நாம் வளர்த்தெடுத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் பண்பட்ட மனிதர்னு சொல்லலாம். அதன் அடிப்படையில் பார்த்தா மொழியோட உச்சம்னு சொல்லும்போது கவிதையைத்தான் சொல்லணும். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இதுவும் மொழி தான்.
இதையே எழுத்தாலும் எழுதலாம். இப்போ எழுத்து மொழிக்கும் பேச்சு மொழிக்கும் என்ன வித்தியாசம்? பேச்சு மொழியில் உச்சரிப்பு, அந்த தொனி, குரல், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. பேச்சு மொழி ஒரு விதத்தில் வந்து நேரடியானது, மிகவும் உண்மையானது. இதில் எமோஷன்ஸு, உணர்ச்சிகளை கவனிக்க முடியும். பல்வேறு நுட்பமான விஷயங்களை நம்மளால் அவதானிக்க முடியும். எழுத்தில் அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஆனால் எழுத்துங்கிறது வேறு விதத்தில் அது உதவுது. இப்போது எழுத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு புரிந்து கொள்ளணும். எழுத்துங்கிறது என்ன? ஒரு வரி வடிவம், ஒரு ஓவியம் போன்றது தான். அப்போ ஆ அப்படின்னா அது என்ன ஷேப்பில் இருக்குது, என்ன வடிவம், அதோட உருவம் என்ன, அதெல்லாம் நம்ம கவனித்து புரிஞ்சு உள்வாங்கிக்கிறோம். இந்த மாதிரி இருந்தால் ஆ, இப்படி இருந்தால் கா அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதோ கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த வடிவத்தோட ஒரு உச்சரிப்பும் அதோட இணைந்து கொள்ளுது. ஆன்னு சொன்னாதான் அது ஆன்னு நம்மளுக்கு தெரியும். கான்னு சொன்னாதான் நம்மளுக்கு கான்னு தெரியும். இப்போ அந்த வடிவத்தோட ஒரு ஒலியும் சேருது. இது இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஓவியத்திலிருந்து ஒரு எழுத்துங்கிறது வித்தியாசம். அது அடிப்படையில் ஒரு ஓவியம் போன்றது. ஆனால் ஓவியத்துக்கு வந்து அந்த ஒலி தேவை கிடையாது, உச்சரிப்பு தேவையில்லை. பட் ஒரு எழுத்துக்கு உச்சரிப்பு கண்டிப்பாக வேண்டும். இப்போ அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு எழுத்து வாசிக்க கற்றுக்கொள்வதுங்கிறது வந்து மிகவும் ஒரு நவீன கால பழக்கம். அது எழுத்துக்கள் உருவாகி மூவாயிரம் வருடங்கள் தான் ஆகுது. அதற்கு முன்னாடி எழுத்துக்கள் கிடையாது. அப்போது அந்த எழுத்தை புரிந்து கொள்வதற்கு நாம் இன்னும் பழக்கப்படலை. எல்லா மனிதர்களுடைய மூளையும் அதற்கு இன்னும் தயாராக இல்லை. பயிற்சி மூலமாக தான் எழுத கற்றுக்கொள்ள முடியும், வாசிக்க கற்றுக்கொள்ள முடியும். அதே சமயம் வாசிக்க போது என்ன நக நடக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா, நம் முழு மூளையும் அதில் செயல்படுது. கண்ணால் பார்க்குறோம், அந்த வடிவத்தை கவனிக்கிறோம், அதோட ஒரு உச்சரிப்பை அதோட பொருத்தி பார்க்குறோம். ஆ கா அப்படின்னு ஒரு சத்தம் கொடுக்குறோம். அந்த சத்தம் கொடுக்கும்போது நம்ம காதாலையும் அதை கேட்குறோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, வாசிக்கும்போது நம்முடைய மூளை முழுவதுமே செயல்படுதுங்கிறாங்க. நம்ம ரொம்ப பார்க்கும்போதுனா அந்த பார்வைக்கு உண்டான மூளையின் பகுதி மட்டும்தான் அதில் ஈடுபடும். இசை கேட்குறோம் அப்படின்னா அதற்கு ஒரு பகுதி மட்டும்தான் செயல்படும். அதே போல் தான் சுவை, மனம், ஒவ்வொன்றுக்கும் மூளையின் ஒவ்வொரு பகுதி ஆக்டிவேட் ஆகும். ஆனால் ஒரு எழுத்தை வாசிக்கும்போது, மொழியை வாசிக்க கற்றுக்கொள்ளும் போது நம்முடைய முழு மூளையும் செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. அது இப்போ நம்ம வாசித்து நாம் புரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது மிகவும் ஆழமாக நம் மனதில் பதியும். ஏன்னா முழு மூளையும் செயல்படுதுங்கிறதுனால அதன் வெவ்வேறு பகுதிகளில் அதனுடைய தாக்கம் இருக்கும். இது ஒரு மொழியை கற்றுக்கிட்டாலே இவ்வளோ மாற்றங்கள் இருக்குங்கிறாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழி கற்றுக்கிட்டோம்னா நம்மளை மூளை செயல்படும் விதம் இன்னும் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க.
அதே சமயம் ஒருத்தர் எவ்வளோ மொழியை வேணாலும் கற்றுக்கலாம். அது பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா மொழி வந்து பல்வேறு தளங்களில் இயங்குவது. நம்ம தினசரி வாழ்க்கையில பேசுகிற மொழி ஒன்று இருக்குது, அலுவலகத்தில் பேசுகிற மொழி இருக்குது, வீட்டுக்குள்ளே பேசுகிற மொழி ஒன்று இருக்கும், கோவிலோ சர்ச்சுக்கோ போனோம்னா அங்கே பேசுகிற மொழி வேறையாக இருக்கும் இல்லையா? வீட்டுக்குள்ளே வந்து ஏதாவது தமாஷ் பண்ணிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அலுவலகத்தில் அப்படி பேச முடியாது. ஸோ இப்படி நம்ம பேசுகிற இடங்களை பொறுத்து மொழி மாறும். அது க- வெவ்வேறு மொழிகளை கற்றுக்கொள்வது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் மொழியை பொறுத்தவரை அதன் உச்சம்னு சொல்லணும்னா அது கவிதை. ஏன்னா கவிதை என்பது மௌனத்தை சுட்டுவதுன்னு நான் சொல்லுவேன். இப்போ மொழி என்பதே மௌனத்திலிருந்து தொடங்கி மௌனத்தை சென்று சேர்வது. இப்போ இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன்னா நீங்கள் பேச்சுக்கிடையிலையும் மௌனத்தை கவனிக்க முடியும், பேசி முடிச்சதுக்கு அப்புறமும் மௌனத்தை உணர முடியும். இப்போ மொழி என்பது ஒரு கடலில் ஏற்படும் அலையை போன்றது. ஒரு அமைதியாக இருக்கு, அதிலிருந்து சப்தமாக அலை எழுந்து திரும்பியும் அடங்குது. அதை போல தான் ஒரு பேச்சு, ஒரு மொழி. இப்போ அந்த மொழியை நம்ம எப்படி வேணாலும் பேசலாம். அலை வந்து எப்படி வேணாலும் வரலாம் இல்லையா? அது ஒரு சப்தம் தான். அதே சமயம் இசைங்கிறது சப்தத்துக்கும் இசைக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இசையில் ஒரு ஒழுங்கு இருக்கு இல்லையா? ஒரு அழகு இருக்குது, ஒரு நுட்பம் இருக்கு இல்லையா? அதை போன்றதுதான் கவிதை. இப்போ கவிதைங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் பல விஷயங்கள் இருக்குது. நம்ம மரபில் வந்து எதுகை மோனை சந்தம்னெல்லாம் சொல்லுவோம். அந்த வார்த்தை அழகாக இருக்கணும், அடுக்கு மொழியில் இருக்கணும், அதெல்லாம் ஒரு கவிதையோட ஒரு பகுதி. அது எல்லாற்றை விட நுட்பமானது வந்து பார்த்திங்கன்னா அந்த கவிதை எதை சுட்டி காட்டுது. நம்ம கவிதை எழுதுறதுங்கிறக்காக நம்ம அரசியல் கவிதையும் எழுதலாம், ஒரு ஹைக்கூவும் எழுதலாம். இப்போ இதில் எது வந்து உண்மையில் கவிதை? இப்போ எதுவாக இருந்தாலும் கவிதைங்கிறது மொழியின் உச்சம். ஏன்னா அதனால தான் வந்து நம்ம பொதுவாக காதலிக்கும் போது கவிதை எழுத ஆர்வப்படுவோம். ஏன்னா காதல் என்பது ஒரு அழகான உணர்வு, அந்த வயசில் ஏற்படுற ஒரு புனிதமான உணர்வு. அதை வெளிப்படுத்தணும்னா கவிதை போன்ற ஒரு அழகான விஷயம் மூலமாக தான் சரியாக வெளிப்படுத்த முடியும். இப்போ மொழியின் உச்சம் கவிதை அப்படின்னா கவிதையின் உச்சம் வந்து காருண்யம். காருண்யம்னா கருணை. கவிதையை கொண்டு அரசியல் கவிதையும் எழுத முடியும், போராட்ட கவிதையும் எழுத முடியும், உணர்ச்சிகளை தூண்ட முடியும், இன்னும் உன்னதமான விஷயங்களையும் நாம் எழுத முடியும். அப்போ இந்த கருணை என்பது எப்போது உருவாகுது அப்படின்னா நம்முடைய அன்பும் அனுபவமும் முழுமை கொள்ளும்போது கருணை உருவாகும். பொதுவாக அன்பு, கருணை இரண்டும் இரண்டு எல்லைகளில் இருக்குன்னு சொல்லலாம். அன்பு என்பது சுயநலத்தின் அடிப்படையிலால் ஆனது. ஒருவர் தம்முடைய குழந்தையை விரும்புவார், அப்பா அம்மாவை விரும்புவார், தன்னுடைய நாட்டை விரும்புவார். அதெல்லாம் அன்புன்னு சொல்கிறோம். உண்மையில் அது வந்து நாம அப்படிங்கிற ஒரு அடையாளத்தினால், அது நம்முடையதுங்கிறதுனால நாம் செலுத்தும் அன்பு, நாம் காட்டும் அக்கறை. கருணைங்கிறது நம்மை கடந்த ஒன்றின் மீது நாம் காட்டும் அன்பு. இப்போ கருணை என்பது ஒரு மழையை போன்றது. யாருக்கு மழை பெய்யுதுன்னு யோசித்து கணக்கு போட்டு மழை பெய்யாது. அன்புங்கிறது ஒரு வாட்டர் பாட்டில் மாதிரி, நம்ம காசு கொடுத்து வாங்குவோம், சரியான ஆளுக்கு மட்டும்தான் அதை கொடுப்போம், எல்லாருக்கும் அதை கொடுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அப்போ அந்த மொழியை வந்து சாதாரண எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். அதையே அழகாக அதை மொழியின் உச்சத்தை ப நோக்கி செல்லும்போது கவிதை உருவாகுது. அதை போல கவிதை அதனுடைய உச்சத்தில் கருணையை நோக்கி செல்லணும், அன்பை நோக்கி செல்லணும். இப்போ இந்த மூன்றுமே ஒன்றோடொன்று தொடர்பு உடையதுன்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போது மிருகங்களோ செயற்கை நுண்ணறிவோ எடுத்திங்கன்னா அது மொழியை பயன்படுத்தும். ஆனால் கவிதையை அவற்றால் புரிந்து கொள்ள முடியாது. அவற்றுக்கு கவிதை தேவை கிடையாது. இப்போ கவிதையே தேவையில்லாத போது அவற்றிடம் கருணையும் இருக்காது. மிருகங்களிடம் அன்பு இருக்கும். நம்ம பழக்கமான மிருகம்னா அது நம்மோட அன்பாக இருக்கும். பழக்கமற்ற மனிதர்களிடம் அது அன்பாக இருக்காது. செயற்கை நுண்ணறிவை பொறுத்த வரைக்கும் அது அன்பு, கருணை, கவிதை இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் மட்டும்தான். அதற்றால் அது என்னன்னு புரிந்து கொள்ளாது, அதுக்கு தேவையும் கிடையாது. இப்போ இதை வச்சே நாம் மனிதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளலாம், மொழியோட முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளலாம். முன்னே சொன்னது போல் நம்ம மொழியை சரியாக பயன்படுத்த கற்றுக்கிட்டோம்னா நாம் ஒரு மனிதர்னு சொல்ல முடியும். அதே சமயம் மொழியை வந்து அதோட நடைமுறை தளத்தில் பயன்படுத்தாமல் அதை கவித்துவத்தை நோக்கி செலுத்தும் போது, அந்த நோக்கில் பயன்படுத்தும் போது நம்ம மொழியை சரியாக கையாளுறோம்னு சொல்லலாம். அந்த கவிதை என்பது, அந்த கவித்துவம் என்பது கருணையை நோக்கி காருண்யத்தை மையமாக கொண்டு செயல்படும் போது அந்த கவிதை அதை உச்சத்தை அடையுதுன்னு சொல்லலாம். இப்போ இதில் நாம தான் தேர்ந்தெடுக்கணும். நாம் மொழியை கொண்டு ஒரு ஹோட்டலில் தோசை ஆர்டர் பண்ணலாம், இல்லை ஒரு காதல் கவிதை எழுதலாம், இல்லை ஒரு ஹைக்கூ போன்ற ஒரு ஜென் கவிதை போன்ற ஒரு உயர்தளத்தில் ஒரு அழகான கவிதையும் நம்மால் எழுத முடியும். அதை எப்படி எழுதுகிறோங்கிறது மொழியை நாம் எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்தது. மொழிக்கு நாம் என்ன மதிப்பு தர்றோங்கிறது நமக்கு நாம் என்ன மதிப்பு தர்றோம், நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன மதிப்பு தர்றோங்கிறத பொறுத்தது. சும்மா தமிழ் என் மூச்சு அப்படின்லாம் சொல்கிறதுனால நாம மொழியின் மீது அக்கறை கொண்டவர் ஆகிவிட மாட்டோம். தமிழரசன்லாம் பேர் வச்சுக்கிறதுனால நாம் தமிழறிஞர் ஆகிட மாட்டோம். அந்த மொழியை சரியாக பயன்படுத்த தெரியணும். அப்போதான் நாம் அதை சரியாக புரிந்துகிட்டோன்னு பொருள்.